ஊருக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு பார்த்தோன்னா நீங்க பணத்தை செலவு பண்ணி கட்டி ஊருக்கு கெட்டது தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னைய வரைக்கும் ஒரு எம்எல்ஏ வந்து இங்க எது வந்து முதல்ல பார்த்தாரா? முதல்ல இதை மாத்துங்க தான் நான் அடிக்கடி சொல்றேன். நான்
பாதிப்பில் வாழ்ந்துன்னு வரோம். ஒருத்தரும் வந்து என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டாங்க.
அதிகாரிகிட்ட தகவல் கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கை எடுக்கலைங்க.
நானே ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, படுத்துக்கினே இருக்கிறேன். பத்து மணிக்கு தண்ணி ஓடியாந்து பாய்கையெல்லாம் நனைஞ்சு போயிட்டு.
தண்ணி ஓ ஓடுறதுக்கு உண்டான வழி செய்யறதுனால அதை அங்கங்கே சீர் பண்ணி கொடுக்காததுனாலையும் எல்லா பொருளும் சேதமாகி போச்சு.
இனி ஒரு காலத்துல பாவனா நகர்ல தண்ணி நிக்காத அளவுக்கு பண்ணுங்க.
முப்பத்தஞ்சு வருஷத்து குவார்டர்ஸ் எந்த நேரத்தில் இடிஞ்சு எங்கள் தலை மேலே விழுமோ சொல்லிக்க முடியாது.
பாவனா நகர்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் இருக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் ஒரு எம்எல்ஏ வந்து இங்க எது வந்து முதல்ல பார்த்தாரா? முதல்ல ம் எல்லாம் வாய்க்கா தண்ணியில அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இது ரெகுலரா இதே ஒரு வழக்கம். மழை பெஞ்சா வந்து எம்எல்ஏ நிக்கிறதும் அடுத்த அரசியல்வாதி வந்து நிக்கிறதும் இதே வழக்கமா இருக்கு. இதை மாத்துங்க தான் நான் அடிக்கடி சொல்றேன். நான் இது சொல்றேன், இந்த என்னைக்கு மழை பெய்யுதோ அன்னன்னைக்கு வந்து அதிகாரி நிக்கிறதும் அரசியல்வாதி நிக்கிறதும் இனி எக்காரணத்துலயும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை நான் முதல்ல சொல்றேன். நான் உங்களுக்கு இனி ஒரு காலத்துல பாவனா நகர்ல தண்ணி நிக்காத அளவுக்கு பண்ணுங்க. இவ்வளோ செலவு பண்ணி ஒரு பெரிய வாய்க்கால் கட்டிருக்கிறீங்க. அந்த வாய்க்கால இருந்து தான் தண்ணியே ஊர் உள்ள வருது. ஊருக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு பார்த்தோன்னா நீங்க இவ்வளோ பெரிய பணத்தை செலவு பண்ணி கட்டி ஊருக்கு கெட்டது தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் உடனே சரி பண்ணுங்க. இதை நான் முதல்வருக்கு ஒரு வேண்டுகோளாக தான் விடுறேன். நான்.
இந்த குவார்டர்ஸ் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இந்த குவார்டர்ஸில் வந்து வந்து இருபத்தஞ்சு வருஷமாக இந்த பாதிப்பில் இருக்கிறோம். எவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க பார்க்குறாங்களோக்கோசரம் இந்த குவார்டர்ஸுக்கு ஒரு முடிவே சொல்ல மாட்றாங்க, ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. போன தடவை வந்தாங்க, எம்எல்ஏலாம் வந்து பார்த்தாங்க, மேலே இடிஞ்சு கடந்து வந்து சீர் பண்ணி தரேன்னாங்க, சீர் பண்ணி கொடுக்கல. நாங்களே வட்டிக்கு பணம் வாங்கி நாங்களே இதெல்லாம் சுத்தம் பண்ணி இதை பாரு செவுரை பாருங்க எப்படி இருக்குன்னு ஓதம் காக்குது. முப்பத்தஞ்சு வருஷத்து குவார்டர்ஸ் எந்த நேரத்தில் இடிஞ்சு எங்கள் தலை மேலே விழுமோ சொல்லிக்க முடியாது. பாதிப்பில் வாழ்ந்துன்னு வரோம். ஒருத்தரும் வந்து என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டாங்க. இதுக்கு என்னதான் முடிவு? நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லி ஆகணும். நானே ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, படுத்துக்கினே இருக்கிறேன். பத்து மணிக்கு தண்ணி ஓடியாந்து பாய்கையெல்லாம் நனைஞ்சு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்புட்டு இதை ராத்திரிலேருந்து தூக்கலாக தான் உட்காந்து கிடக்குறோம்.
நேற்று இரவு பெய்த ச கனமழையின் காரணமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் வெள்ளக்காடாக மாறிவிட்டது. அதே போல் வந்து இப்போ குண்டுசாலை ரோடு, பூமியம்பேட்டை ரோடு இப்போ அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து நிச்சயம்ட்டா வந்து வாய்க்காலே வந்து நிச்சயம்ட்டா கட்டி முடித்தாங்க. கழிவுநீர் வாய்க்கால், அந்த கழிவுநீர் வாய்க்காலே வந்து நிச்சயம்ட்டா சரியான முறையில் பராமரிப்பு இல்லாததுனால அதனுடைய தண்ணி ஓ ஓடுறதுக்கு உண்டான வழி செய்யறதுனால அதை அங்கங்கே மடை போட்டு கட்டணத்தை வந்து கிளியர் பண்ணி கொடுக்காததுனாலையும் இந்த வீட்டுக்குள்ளார வந்து தண்ணி வந்து நிச்சயன்ட்டு வந்து பொருட்கள் எல்லாரும் எல்லா பொருளும் சேதமாகி போச்சு. இதில் வந்து நிச்சயன்ட்டு நாங்கள் பூரா நைட்டு பூரா கம்ப்ளீட்டாக வந்து நிச்சயன்ட்டு எல்லார்கிட்டையும் தகவல் அதிகாரிகிட்ட தகவல் கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கை எடுக்கலைங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து நிச்சயன்ட்டு எல்லாம் பூரா குழந்தை எல்லாரையும் வச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து நிச்சயன்ட்டு சேர் மேலேயும் கட்டில் மேலே ஏறி நின்றுன்னு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப வந்து சென்ட்டை வந்து மன உளைச்சலோட வந்து சென்ட்டு இந்த வந்து சென்ட்டை வந்து அரசாங்கம் வந்து உடனடியாக வந்து இதுக்கு தீர்வு காணணுன்ட்டு நான் நம்புகிறேங்க.